Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனையை தீர்க்கும் ஆவணி சனி பிரதோஷம் பற்றி வாருங்கள் பார்ப்போம். பிரதோஷம் என்பதை பற்றி பலருக்கும் தெரிந்திருக்கும். பிரதோஷ தினத்தன்று சிவபெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறும் என்றும், அதிலும் குறிப்பாக சனி பிரதோஷம் என்பது மிகவும் விசேஷகரமான பிரதோஷமாக திகழ்கிறது என்றும் பலரும் அறிந்திருப்போம். அந்த பிரதோஷ தினத்தன்று நாம் சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்காக பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலம் நமக்கு பல நன்மைகள் உண்டாகும். இந்த ஆன்மீக வீடியோவில் நாளை வரக்கூடிய பிரதோஷ தினத்தன்று எந்த முறையில் வழிபட்டால் கடன் பிரச்சனை தீரும் என்றுதான் பார்க்க போகிறோம். பிரதோஷம் என்றாலே தோஷங்களை நீக்கக்கூடிய ஒன்று என்று கூறப்படுகிறது. தோஷங்களில் ஒன்றாக கருதப்படுவதுதான் கடனும். அதனால் கடன் பிரச்சனை தீர வேண்டும் என நினைப்பவர்களும் பிரதோஷ வழிபாட்டை மேற்கொள்ளலாம். பூச நட்சத்திரத்துடன் சேர்ந்து வரக்கூடிய சனிக்கிழமை அன்றுதான் சிவபெருமான் ஆழக்கால விஷத்தை அருந்தினார் என்பதால் தான் சனிக்கிழமை பிரதோஷம் என்பது மிகவும் விசேஷமான பிரதோஷமாக கருதப்படுகிறது. அதிக பலன் தரக்கூடிய பிரதோஷமாக கருதப்படுகிறது. பூச நட்சத்திரம் என்பது சனி பகவானுக்குரிய நட்சத்திரமாகவும் கடகராசிக்குரிய நட்சத்திரமாகவும் திகழ்கிறது என்பதால் சனிக்கிழமையன்று வரக்கூடிய பிரதோஷம் என்பது மிகவும் விசேஷமான பிரதோஷமாக கருதப்படுகிறது. அன்றைய தினம் சிவபெருமானை நாம் வழிபாடு செய்யும் போது சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நம்மால் தப்பிக்க முடியும் என்றும் கூறப்படுகிறது. பூச நட்சத்திரக்குரிய ராசியாக கருதப்படுவது கடகராசி. கடக லக்னத்தில் யார் ஒருவர் கடனை அடைக்கிறாரோ அவருக்கு விரைவிலேயே கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் என கூறப்படுகிறது. அப்படிப்பட்ட கடக லக்னம் என்பது நாளை சனி பிரதோஷ அன்று வருகிறது. மாலை 3:52 மணிக்கு ஆரம்பித்து 6:05க்கு கடக லக்னம் என்பது நிறைவடைகிறது. இது சரியாக பிரதோஷ நேரத்துடன் ஒத்து வருகிறது. அதனால் பிரதோஷ நேரத்தன்று சிவபெருமானுக்கு அபிஷேகம் நடக்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்முடைய கடனிலிருந்து ஒரு சிறிய தொகையாவது நாம் செலுத்தும் போது அந்த கடன் சுமை என்பது அடுத்த பிரதோஷத்திற்குள்ளேயே காணாமல் போவதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும் என கூறப்படுகிறது. இதோடு வாராகி அம்மனையும் நாம் வழிபாடு செய்தோம் என்றால் விரைவிலேயே நல்ல பலன் கிடைக்கும் என கூறப்படுகிறது. இதற்கு காரணம் வாராகி அம்மனுக்குரிய நட்சத்திரமாக ஆயில்ய நட்சத்திரம் திகழ்கிறது. ஆயில்ய நட்சத்திரம் செவ்வாய் பகவானுக்குரிய நட்சத்திரமாகவும் கருதப்படுகிறது. செவ்வாய் என்பது கடன் ரீதியான பிரச்சனைகள், நோய்கள் போன்றவற்றிற்கு அதிபதியாக திகழ்கிறார். அதனால் செவ்வாய் பகவானால் பாதிக்கப்பட்டு கடன், நோய் போன்ற பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள் பிரதோஷ தினத்தன்று வாராகி அம்மனுக்கு ஒரே ஒரு நெய் தீபத்தை மட்டும் ஏற்றி வைத்து வழிபாடு செய்தாலுமே கடன் பிரச்சனை தீரும். சனி பிரதோஷ தினத்தன்று இந்த முறையில் வாராகி அம்மனை வழிபாடு செய்வதோடு கடனையும் அடைக்க முயற்சி செய்தோம் என்றால் விரைவிலேயே கடன் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவர முடியும் என்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.